ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பூரி மசாலா கிழங்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்து போட்டுட்டு தாளிக்க பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி நச்சு சேர்த்துக்கோங்க. நாலு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்கி விடுங்க. உங்களுக்கு காரத்துக்கு பச்சை மிளகா மட்டுன்றனால நீங்கள் காரத்துக்கு எவ்வளோ தேவையோ பார்த்து போட்டுக்கோங்க. இதை நல்லா வதங்கணும். இது வதங்கினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி மட்டும் நச்சு சேர்த்துக்கோங்க, அது இன்னும் கூட வாசனையாக இருக்கும். நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வெந்து வதங்கி வரப்போ ஒரு தக்காளி, சின்ன தக்காளியாக சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி மட்டும் ஒரு டேஸ்ட்டுக்காக நல்லாயிருக்கும். ஒரு நாலு உருளைக்கிழங்க நீங்கள் குக்கரில் போட்டு வேக வச்சு தோல் உரித்து நறுக்கி வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கி விடுங்க. அப்போ கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிரும். இதுக்கு கொஞ்சம் பெரிய வெங்காயம் அதிகமாக சேர்த்தா நல்லாயிருக்கும். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதங்கி வந்த பிறகு தண்ணி சேர்த்து கொஞ்சம் வேக விடுங்க. தண்ணி சேர்த்து நல்லா வெங்காயம் வெந்த பிறகு இதில் உருளைக்கிழங்க நம்ம வேக வச்சு வச்சுருக்கத சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு எடுத்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி இதில் திக்னஸ்க்காக சேருங்க. அப்போ தான் நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். அந்த திக்னஸும் கிடைக்கும். நல்லா கொதித்து வரும்போது கடலை மாவு கரைச்சி தண்ணியில் கரைச்சி இதில் ஊற்றிட்டு அப்போவும் நல்லா கொதிக்க விடணும். அப்போ தான் அந்த பச்சை வாசனை போய் டேஸ்ட்டு நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இதை ஊற்றினோடனே நல்லா உங்களுக்கு திக்னஸ் கிடைக்கும். நல்லா ஒன்று சேர்ந்து வரும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் பூரிக்கு. காரம் மட்டும் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ பார்த்து சேர்த்துக்கோங்க. காரம் பச்சை மிளகா மட்டுன்றனால கொஞ்சம் ரொம்ப சப்புன்னு இருந்தாலும் நல்லா இருக்காது. அதனால் காரத்துக்கு மட்டும் பார்த்துக்கோங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.